திருவாக்கும் செய்கரமும் கைகூட்டும் செஞ்சல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோர் மானைமுத்தனை காதலால் கூப்புவதும் கை. அனைத்துலக ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். 2025 மீன ராசி பலன்கள். மீன ராசி 2025 பலன்கள் எப்படி இருக்க போகுது? இந்த ராசி பலன் பார்க்கும்போது மீன ராசிக்காரங்க தான் அதிகமாக ராசி பலன் கவனிப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டங்கள் வந்து அவங்களுக்கு மன அழுத்தங்கள் அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். உங்களுக்கு மீன ராசி அப்படின்னு சொல்லும்போது இரண்டு மீன்கள் ஒன்று ஒன்று வாழை கவின ஒரு தோற்றம் அப்படிங்கிறது இந்த ராசி தத்துவத்தில் வந்து வடிவமாக கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட மீன ராசிக்காரங்க ஏன் இந்த மீனை கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இவங்க வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் லாக் ஆக மாட்டாங்க, மாட்டிக்க மாட்டாங்க. ஆனால் மற்றவங்கள மாட்டி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஒரு பிரச்சனைகளை வந்து இவங்க சிக்கிக்குவாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு அமைப்பு, ஒரு வாழை கவிரும்போது இன்னொரு மீன் கவிக்கிற மாதிரி இவங்க வந்து பிரச்சனைகளை இவங்களே மாட்டிக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. ஸோ அப்படிப்பட்ட இந்த மீன ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் பிறக்கக்கூடிய புத்தாண்டு 2025 எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, 2025 கிரக நிலைகளை முதல்ல பார்த்துருவோம். ராசி மேலே சனி, 4ஆம் வீட்டில் குரு, 6ஆம் வீட்டு கேது, 12ஆம் வீட்டு ராகு. ஃபஸ்ட்டு விஷயம், சந்திரன் மேலே சனி. உங்கள் ராசி வந்து சந்திரன். அந்த சந்திரன் மேலே 12 கூடிய சனி பகவான் ஏறிக்கார். ஸோ இது வரைக்கும் விமலம் யோகம் அப்படின்ற ஒரு யோகா அமைப்பில் இருந்துக்கிட்டு கூடிய சனி பகவான், விமல யோகம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு யோகம், பொருளாதாரத்துக்கு ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய யோகம். அந்த யோகா அமைப்புலேருந்து ராசி மேலே சந்திரன் மேலே சனி ஏறி நிற்கிறாங்க. ஸோ இதனால் என்ன ஏற்படும்னு பார்த்தீங்கன்னா, மனசுக்குள்ளே தேவையற்ற அச்சங்கள், தேவையற்ற குழப்பங்கள், ஒரு சோம்பல், லேசினஸ் இதெல்லாம் கொடுத்துரும், ஒரு கவலைகளை கொடுத்துரும். ஸோ இந்த மாதிரி காலகட்டங்களில் வந்து நீங்கள் வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருக்கிறதுக்கான முயற்சிகளை செய்யணும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படின்னா ரொம்ப லேட்டாகி தான் எழுந்திருப்பாங்க காலையிலேயே. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நீங்கள் தாமதமாக எழுந்திருக்கீங்க அப்படின்றப்போவே உங்களுக்கு வந்து ஒரு சில கஷ்டமான சூழல்கள் தொடங்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கெல்லாம் நீங்கள் இடம் கொடுக்கக்கூடாது. உங்களுக்கு வந்து 4ஆம் வீட்டு குரு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4ஆம் வீட்டுக்கு குரு வருவது ஒரு சுபத்துவமான ஒரு விஷயம், நல்ல விஷயம். ஸோ அந்த ஒரு அமைப்பு வந்து உங்களுக்கு குடும்பத்தில் சுப விஷயங்கள் நடக்கும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. குடும்பத்தில் என்ன மாதிரியான சுப விஷயங்கள் நடக்கும் அப்படின்னா, ஒரு காது குத்து, ஒரு பால் காய்ச்சறது, வீடு கட்டக்கூடிய ஒரு அமைப்பு, வீடு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு விஷயம். 4ஆம் இடம்ன்றது வீடு. அங்கே குரு பகவான் இப்போ தான் என்ட்ரி ஆகுறாங்க. அப்போ ஒரு வீட்டை கொடுப்பாங்க, ஒரு நிலத்தை கொடுத்து நிலத்தில் வந்து வீடு கட்டுங்க அப்படின்ற ஒரு அமைப்பை வந்து இந்த காலகட்டங்களில் குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இடமாற்றங்கள் இருக்குது, நீண்ட தூர பயணங்கள் இருக்குது, தொழில் ரீதியான பயணங்கள் இருக்குது, பயணங்கள் அலைச்சல்கள் அதிகமாக இருக்குது. ஆனால் நம்ம என்ன ஒரு அட்வைஸ் சொல்கிறோம் அப்படின்னம்னா, இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பயணங்கள் அதிகமாக இருக்கின்றப்போ பயணங்கள்னால தொந்தரவுகளும் இருக்குது. பயணம் சார்ந்த தொந்தரவுகள் இருக்குது. அன்டைமில் எங்காவது போகிறது, அது தூக்கம் முழிக்கிறது, இதனால் தூக்கமின்மை பிரச்சனை ஏற்படுது. இந்த பயாலஜிக்கல் லாக்குன்னு சொல்லக்கூடிய தூக்கம் வந்து ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு தொடங்கி குறிப்பிட்ட டைமுக்கு நீங்கள் வந்து ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த டைமுக்கு தான் தூக்கம் வரும். அந்த ஒரு பயோ கிளாக் வந்து உங்களுக்கு மாறிடும் இந்த காலகட்டங்களில். ஸோ அந்த ஒரு விஷயங்கள் மாறிடாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா அப்படி நீங்கள் மாற விட்டீங்க அப்படின்னா இந்த ஒரு 2.5 வருஷ காலகட்டங்கள் இப்படி தான் இருக்கும். இந்த ஒரு 6 மாதம் இப்படி பழகிட்டீங்க அப்படின்னா இது வாழ்நாள் முழுக்க அந்த ஒரு பாதிப்புகளை கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ திரும்பவும் நம்ம உடம்பை ரெக்கவர் பண்ணுறதுக்கு ரொம்ப நாளாகும். எது எப்படி இருந்தாலும் உடம்பு ரொம்ப முக்கியம் அப்படின்ற ஒரு விஷயத்தை மீனராசிக்கு நம்ம வந்து இங்கே இண்டிகேட் பண்ணுறோம். உடல் நலத்தில் கவனம் தேவை. நீங்கள் பயணமே போகிறதா இருக்கட்டும், நீங்கள் பயணம் போங்க, பயணத்தை வந்து யாராலையும் தடுக்க முடியாது. ஆனால் பயணத்தை பிளான் பண்ணிக்கோங்க. இந்த டைம்லேருந்து இந்த டைமுக்குள்ளே நான் இந்த இடத்துலேருந்து இவ்வளோ தூரம் போகிறேன் அப்படின்றத பிளான் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பயணத்தின் மூலமாக லாபம் நிச்சயமாக உண்டு, அதில் மாற்றமே இல்லை. அந்த லாபத்தை பார்த்துட்டு உடம்புக்கு எடுத்துக்காதீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம இங்கே முன்வைக்கிறோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரியான அந்த பிளானிங் ஷெட்யூல் இதெல்லாம் போட்டுக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து ரொம்ப தூரம் போகிறீங்க அப்படின்னா முன்கூட்டியே எங்கேருந்து எங்கே போகணும், எங்கே போய் எந்த இடத்துல தங்கணும் அப்படின்றதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க, பிளான் பண்ணிக்கோங்க. வெளியூர் பயணங்கள் அப்படின்னு சொல்லும்போதே உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடச்சிருக்கும். வெளிநாட்டு பயணங்களுக்கான வாய்ப்பு இருக்குது. மீனராசிக்காரங்க யாராவது வெளிநாடு போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வெளிநாட்டு பயணம் இருக்குது. எச்சரிக்கை, வெளிநாட்டு பயணம் போகிறதுல கவனம் தேவை. ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். ஜோசியர் சொல்லிட்டாருன்னு நீங்கள் போய் எங்கே மாட்டிக்கிட்டீங்கன்னா யாராலையும் காப்பாற்ற முடியாது. நீங்கள் பாஸ்போர்ட்டு, விசா எல்லாமே கரெக்டாக வச்சுருந்தா மட்டும் கிளம்புங்க. அதுவும் ஜோசியர்கிட்ட கேட்காம இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெளிநாடு போக வேண்டாம் அப்படின்றது என்னுடைய ஆணித்தரமான வாதம். ஏன்னா இந்த மாதிரியான காலகட்டங்கள் வெளிநாடு போய் தான் நிறைய பேர் சிக்கிறாங்க. அங்கே போய் சம்பாதிக்க முடியாமல் ரிட்டர்ன் வருது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ உங்களுக்கு இந்த டைமில் நீங்கள் பாஸ்போர்ட் மூவ் பண்ணீங்கன்னா அப்படின்னாலுமே கூட உங்களுக்கு அது வந்து சரியான ஒரு அமைப்பு காட்டாது. அப்படி மீறி போகணுன்ற ஒரு அமைப்பு வந்துருச்சு, தசாபத்திகள் கொடுத்துருச்சு அப்படின்னா ஜோசியர்கிட்ட அட்வைஸ் கேட்டுக்கோங்க, தப்பு இல்லை. நீங்கள் கேட்டுட்டு போகிறதுனால எந்த தவறும் இல்லை. ஆனால் கவனமாக செய்யுங்க. வெளிநாட்டு பயணம் உறுதி, ஆனால் கவனமாக இருங்க அப்படின்றதான் நம்முடைய அறிவுரை. அதே மாதிரி சுப காரியங்களுக்கு இடம் இருக்குது, திருமணத்துக்கான வாய்ப்பு இருக்குது, குழந்தைக்கான வாய்ப்பு இருக்குது. மீனராசிக்கார பெண்கள் கருத்தரிக்கிறதா இருந்தால் ரொம்ப ட்ரீட்மெண்ட்லாம் ரொம்ப பக்குவமாக கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் மீனராசிக்கு ஆண்களுக்கும் உண்டு, பெண்களுக்கும் உண்டு. வெளியிடங்களில் போகும்போது உணவுகள் எடுத்துக்கும் போது ரொம்ப கவனமாக எடுத்துக்கணும். எங்கே சாப்பிட்றோம், எந்த இடத்துல சாப்பிட்றோன்றதை பார்த்து கவனமாக சாப்பிடணும். ஏன்னா வயிறு சம்மந்தப்பட்ட உபாதைகளுக்கு, தலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இந்த மீனராசிக்கு 2025 இடம் உண்டு. ஸோ உங்களுக்கு வந்துட்டு 2025 முழுக்கவே உங்களுக்கு வந்து அந்த மாதிரி தொந்தரவுகள் இருக்காது. ஒரு பர்டிகுலர் காலம் வந்து பீரியட் எடுத்துக்கோங்க. அதாவது வந்து மே மாதம் ஜூன் மாதம் வந்து கொஞ்சம் தொந்தரவாக இருக்கும். அடுத்தது செப்டம்பர் ஆகஸ்ட் வந்து தொந்தரவாக இருக்கும். இந்த 4 மாதமும் வந்து நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் உடல் ரீதியாக மட்டும். வேறு பணம் சார்ந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் கொடுக்கவும் வேணாம், வாங்கவும் வேண்டாம். கடன் வாங்குறதா இருந்தால் கரெக்டான இடத்துல வாங்குங்க. கரெக்டாக அந்த கொடுக்கல் வாங்கலாம் கரெக்டாக இருக்கணும். எந்த ஒரு காரணத்தை முன்னிட்டும் நீங்கள் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. உங்கள் வேலையை நீங்கள் பார்க்கணும். அதே மாதிரி மற்றவங்களை பற்றி கமெண்ட் அடிக்கக்கூடாது. அதே மாதிரி ஜாப்பை பொறுத்த வரைக்கும் மற்றவங்க வேலையில் நீங்கள் தலையிடக்கூடாது. உங்கள் ஜாப்பில் வேறு யாரும் தலையிடவும் ஒத்துக்கக்கூடாது. ஐடி ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். உங்களுக்கு வந்து வேலைகளில் தொந்தரவுகள் வரும், வேலை இழக்க வேண்டிய சூழல்கள் வரும். ஸோ இதை பார்த்துக்கோங்க. வேலையின்மை பிரச்சனை மீன ராசிக்கு இந்த காலகட்டங்களில் உண்டு. அதே மாதிரி விவசாயம் பண்ணக்கூடியவங்க இருந்தீங்க அப்படின்னா விவசாயத்தில் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் பிரச்சனைகள் ப்ராப்ளங்கள் வரும். இப்போ வந்து மழை பெஞ்சிருக்கு, தண்ணி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு விஷயத்தில் இறங்குனீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக பார்த்துட்டு இறங்குங்க. ஏன்னா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு லாபத்தை காட்டிலும் நஷ்டத்துக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. ஸோ யாராவது பசுமாடு வளர்க்குறவங்க இருந்தீங்க அப்படின்னா, மீனராசிக்காரங்க இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வளர்க்க வேண்டாம் இந்த காலகட்டங்களில். ஏன்னா பசுமாடு அப்படிங்கிறது மீனராசிக்கு 2025 தொந்தரவுகளை தான் கொடுக்கும். லவர்ஸ் பொறுத்த வரைக்கும், லவ் பண்ணிகிட்டு இருக்கவங்களை பொறுத்த வரைக்கும் காதலில் பிரச்சனை வர்றது உறுதி, மாற்றமே இல்லை. அது பிரேக்கப் ஆகிற அளவுக்கு போகலாம். ஆனால் நீங்கள் ஜோசியர்களை அப்பப்போ அணுகி கேட்டுக்கோங்க. ஏன்னா அது வந்து பர்மனெண்ட்டான விஷயம் கிடையாது, அப்பப்போ மாறும். இப்போ மீன ராசிக்காரங்களே நம்ம வந்து எந்த லாக்லையும் சிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பக்குவமாக நீங்கள் போகணும். காதல் கைகூடுமா அப்படின்னு கேட்டால் அது உங்கள் சுய ஜாதகம், அதை பார்த்து தான் சொல்ல முடியும். உங்கள் சுய ஜாதகத்தை ஜோசியர்கிட்ட கொடுத்து ஒரு முறை பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் நெருக்கடியாக கோச்சார கிரக அமைப்புகள் இருக்குது. ராசி மேலே சந்திரன் மேலே சனி அப்படிங்கும்போது குழப்பமான காலகட்டம். நீங்களா இந்த முடிவு எடுக்கக்கூடாது. மீன ராசியை பொறுத்த வரைக்கும் குருமார்களுடைய சப்போர்ட் எப்பவுமே வேணும். அது எந்த குருமாராக வேணாலும் இருக்கலாம். ஏன்னா அது குருவினுடைய வீடு, குருவினுடைய கடைசி வீடு, 12வது வீடுன்னு சொல்லக்கூடிய வீடு, மோட்சத்தை சுட்டி காட்டக்கூடிய வீடு. மோட்சத்தை யார் கொடுக்க முடியும்? குருமார்கள் தான் கொடுக்க முடியும். ஞானிகள் படிப்பதில்லைன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஞானிகள் அப்படின்னா யாருங்க? ஆதிசங்கரர், ராகவேந்திரர், இந்த மாதிரி ஞானிகளுடைய தொடர்பு உங்களுக்கு எப்பவுமே இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் வர வேண்டிய கஷ்டங்கள்லாம் விலகி காணாமையே போயிடும். அது இப்படி ஒரு விஷயம் வர வேண்டிய விஷயமே கர்மாவை யார் வந்து தடுக்க முடியும்னு கேட்டால் ஒரே ஒரு ஆள் தாங்க, குருமார்கள் மட்டும்தான் தடுக்க முடியும். வேறு யாருனாலையும் தடுக்க முடியாது. மீனராசிக்கு நம்ம சொல்லக்கூடிய பரிகாரமே அதுதான். குருமார்களுடைய தொடர்புகள் இருந்துச்சுன்னா துண்டிச்சிடாதீங்க, தொடர்ந்து பயணிங்க. ஆனால் ஒரு குருவை வந்து தொடர்ந்து பயணிக்கிறது அப்படின்றது சாதாரண விஷயமே இல்லை. அதுதான் உண்மை. எப்போவுமே குருமார்களுடைய வழிபாடு அப்படிங்கிறது உங்களுடைய வலது தோளிலிருந்து பேசக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ ஒரு குருவை எடுத்துக்கிட்டு அவங்க வந்து உங்கள் குடும்பத்துக்குன்னு ஒரு குருமார் இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு மதத்துக்குன்னு ஒரு குருமார் இருப்பாங்க. இவங்களுடைய ஃபாலோஅப் இந்த மீன ராசிக்கு இந்த காலகட்டங்களில் 2025ஆம் ஆண்டு அதிகமாக தேவை. இந்த சப்போர்ட் வந்து ரொம்ப அதிகமாக தேவை. ஸோ நானாக எடுத்தேன் கவுத்தேன் எந்த ஒரு காரியத்தையும் செய்யாமல் அவங்களுடைய தொடர்புகளோடு நீங்கள் பயணிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரு அமைப்பு வந்து மீனராசிக்கு உண்டு. மீனராசிக்கு பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை. எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் மட்டும் தான் நம்ம சொல்லியிருக்கோம். ஜாமீன் கையெழுத்து, கடன் கொடுக்கறது வாங்குறது, அதே மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கும்போது கவனமாக வாங்கணும். ஒரு புதிய தொழில்கள் தொடங்கக்கூடாது. தொழில்கள் தொடங்கியிருந்தீங்கன்னா டல்லாக இருக்கும், அதை அப்படியே மூவ் பண்ணணும். உடனே வந்து டல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு கடன் வாங்கிடக்கூடாது. கடன் வாங்கி உடனே பண்ணுறேன், ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் அப்படி ஒரு தசாபத்தி போக மாட்டிருக்கும் தொழிலை விரிவுபடுத்துகிற மாதிரி. ஆனால் இங்கிட்ட கோச்சாரத்தையும் நம்ம பார்க்கணுமா இல்லையா? கோச்சார கிரகங்கள் சரியாக இல்லாத போது அதுக்கேற்ற மாதிரி நம்ம நெளிவு சுழிவாக போக கற்றுக்கணும். அதுக்கு ஒரு ஜோசியருடைய சப்போர்ட் கண்டிப்பாக வேணும். அந்த குருமார்கள்னு சொன்ன இடத்துல ஜோசியர்களையும் வைக்கணும். அவங்களும் உங்களுக்கு வழிகாட்டுறாங்க, உங்கள் வாழ்க்கையை வளப்படுத்துகிறாங்க. அப்படின்றதுனால Meenam ஜோதிடர்களுடைய சப்போர்ட் கண்டிப்பாக உங்களுக்கு வேணும். அவங்கள அணுகி ஒரு விஷயத்தை கேட்டுக்கிட்டு நீங்கள் சிறப்பாக வழி நடத்த என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றிகளும். வாழ்க வளமுடன்.